Canadian collages University Canada Immigration விடுத்துள்ள அறிக்கை, இனி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸ்டூடெண்ட் விசா அப்ளை பண்ண முதல்லயே தெரிந்திருக்க வேண்டிய விடயம், போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்டோ பிஆரோ இனி Canada வில் கேரண்டி இல்லை. படிப்பு முடிந்தவுடன் நாடு திரும்ப வேண்டும். ஆயிரக்கணக்கான போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் இவ்வாண்டு முடிவுக்கு வருகிறது. யாராவது ஃபேக் டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணி போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்டோ அல்லது விசாக்களை எக்ஸ்டெண்ட் பண்ணி தந்தால் அந்த விசாக்களை எந்நேரமும் கேன்சல் செய்யலாம். ஒர்க் பெர்மிட்டோ விசாக்கள் முடிவுக்கு வந்தால் உடனடியாக நாடு திரும்ப வேண்டும். பிஆர் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்படுகிறது. ஆல்ரெடி உங்களுக்கு பிஆர் வழங்கியிருந்தால் அந்த பிஆரை கூட செக் பண்ணி கேன்சல் செய்யலாம். அதிகமான இல்லீகல் இன்டர்நேஷ்னல் Students பிராம்டன் நகரத்தில் தான் வசித்து வருகின்றனர். கனடியன் இமிகிரேஷனின் உதவியை நாடும் பிராம்டன் இந்தியன் கம்யூனிட்டி. யாராவது உங்களோட டாக்குமெண்ட்ஸை லூஸ் பண்ணிட்டீங்கன்னு கிளைம் பண்ணி இருந்தால் உங்களோட விசாக்கள் உடனடியாக கேன்சல் செய்யப்படும். விசிட்ட விசா உங்களுக்கு பத்து வருஷம் இருக்குன்னு நினைச்சு கொண்டு சந்தோஷப்பட வேண்டாம். அதுக்குமே ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? குவான்டிட்டி முக்கியம் இல்லை, நல்ல குவாலிட்டியான Students தான் முக்கியம். இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை இனி ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். இன்டர்நேஷ்னல் அதாவது வேறு நாடுகள்லேருந்து நல்ல குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்ரோல் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு விசா தரப்படும். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ விசா ஃப்ரீ செய்யப்பட்டுள்ளது. இங்கே இருக்கிற ப்ரைவேட் collages, University எல்லாமே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை நம்பி தான் இயங்கி வந்தது. இனிமேல் அது நடக்காது. தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று தான் இப்போ சொல்லலாம். இனிமேல் யாராக இருந்தாலும் இந்தியாவை தவிர வேறு எந்த ஒரு நாடுமே ஸ்டூடெண்ட் விசாக்கு அப்ளை பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக Canada வில் என்ரோல் பண்ணலாம். சரி, ஏன் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்? நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட விசாக்கள் எல்லாமே ரிஜெக்ட் செய்யப்படும். அதனால் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணாமல் வேறு நாட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி என்ரோல் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு விசாக்கள் தரப்படும். முக்கியமாக எதனால் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னால் இவங்க சிஸ்டத்தை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
As per the report, National Post reports that twenty thousand plus inter Indian international students, they failed to register in their colleges after arriving in Canada. The Canadians raised concern of fraud.
What happened to them? Whether they crossed over to U S or are they still here in Canada? Because many of the colleges, their application of the asylum seeker is very high. International student who is here for studies is applying for a threat on him in his home country is very shocking.
உங்களுக்கே தெரியும், இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை காணவில்லை. இவங்க காலேஜுக்கும் போகவில்லை, யூனிவர்சிட்டிக்கும் போகவில்லை. அது மட்டும் இல்லை, அதிகமான இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இல்லீகலாக கூட இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு இவங்க கொடுத்துருக்கிற எக்ஸ்பிளனேஷன் என்னென்னு சொன்னால், இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை பாப்புலேஷன் இங்கே அதிகமாக இருக்குது. இது ஒரு மல்டி கல்ச்சர் நாடு, வேறு நாட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும், அப்படித்தான் இங்கே கூறப்பட்டுள்ளது. இதை பற்றி ஒரு பெரிய ஆர்டிக்கிளே இப்போ வெளியில் வந்திருக்கு. இதுக்கு இன்னும் ஒரு முக்கிய காரணம், பிராம்டனில் இருக்கிற Indian community Canadian immigration officer Mark மில்லரோட ஒரு சந்திப்பு நடந்தது. அதில் கூறப்பட்ட விடயங்கள் என்னன்னு சொன்னால், இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பிராம்டனில் வந்து தான் எல்லாருமே தங்குறாங்க. எங்கே போனாலுமே எல்லாருமே பிராம்டனில் வந்து ஒன்றாக கூடுறாங்க. Hundred thousand two hundred thousand students பாப்புலேஷனே அதிகரித்து கொண்டு வருது. இதனால் பிராம்டனில் இருக்கிற மக்களுக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால், அதிகமான பாதுகாப்பு எல்லாம் தேவைப்படுறதால ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது இப்படியே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுமா இருந்தால் ஒவ்வொரு வருடமுமே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து மற்ற சிட்டியோட ஒப்பிடும் பொழுது டபுளாக வந்து இந்த பிராம்டனில் தான் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அதிகரிச்சிருக்கு. இன்னுமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உடனடியாக இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டும். இந்த சிட்டியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லீகல் இன் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுமே இருக்கிறாங்க, வீசா இல்லாமல் கூட இருக்கிறாங்க. எதனால் இவங்க பிராம்டனை சூஸ் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். பிராம்டன் சிட்டியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியர்கள் அதிகம் வாழும், ஒன்டாரியோவில் இந்தியர்கள் அதிகம் வாழும் இடம்தான் பிராம்டன். இவங்க பிராம்டனை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் சீப்பான ரெண்ட். அது மட்டும் இல்லை, ஒன் பெட்ரூம் ஒரு பேஸ்மெண்ட்லேயே பதினஞ்சு பேர் கூட இருக்கக்கூடிய வசதிகள் இருக்கிற ஒரு சிட்டி. வேறு எந்த ஒரு சிட்டிக்கு போனாலுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறதால அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை விட பார்க்கும் பொழுது நிறைய கேஷ் ஜாப் பிராம்டனில் தான் இருக்குது. வேறு வேறு சிட்டிஸில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் முழு பிராம்டன்லையுமே அதிகமாக கேஷுக்கு தான் வேலை செய்கிறாங்க. ஸோ அரை சம்பளத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இல்லீகலாக இருந்தால் கூட கொஞ்சம் காசுக்கு வேலை செஞ்சுட்டு பதினஞ்சு பத்தோட பதினஞ்சா ஒரு பெட்ரூமில் இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அஃபோர்டபுளான லைஃப் ஸ்டைல். என்னதான் இந்த இந்தியன் கம்யூனிட்டி வந்து கெனடியன் இமிக்ரேஷன்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாலும் இவங்க ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருக்கிறாங்க.
இந்த சிட்டியை நாளைக்கு கிராக் டவுன் பண்ணால் அதிகமான இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் வந்து இந்த சிட்டிலேருந்து தான் டிப்போர்ட் செய்யப்படுவார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனால தான் இன்றைக்கி நோ மோர் இந்தியன் Students வந்து Canada இமிக்ரேஷன் வெளியில் சொல்லாமல் சொல்லியிருக்குது. இப்போ போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கில் மார்ச் மாதத்துல இருந்து தான், அதாவது அடுத்த மாதத்துலேருந்து தான் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எக்ஸ்பயர் ஆகுது. முந்தி மாதிரி ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸை வச்சு இந்த போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இப்போ ஈஸியாக இமிக்ரேஷன் வந்து கண்டுபிடிக்குது. யாராவது உங்களுக்கு ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணி போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் எடுத்து தருவாங்களா இருந்தால் அதை அவங்க உடனடியாக கேன்சல் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இந்த கனடியன் போர்டர் சர்வீஸுக்கு இப்போ கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்கூல்ஸை பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் எடுக்கிறதுக்கான கோர்சஸ் எல்லாமே இப்போ வந்து ஒன் இயர் டூ இயர்ஸ் கோர்சஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கோர்சஸை நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் வந்து உறுதி அல்ல. நீங்கள் இந்த Canada வில் இருக்கிற நாட்களை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அந்த கோர்சஸை எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஒர்க் பர்மிட் தரப்படும் என்று உறுதி அல்ல. ஸோ யாராவது உங்களுக்கு ஒர்க் பர்மிட் எடுத்து தரேன்னு இந்த கோர்ஸை நீங்கள் படிப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு என்ரோல் பண்ணி தந்தால், புதுசாக அது ஒரு கோர்ஸை தந்தால் அந்த ஒர்க் பர்மிட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இப்போ கனடியன் இமிக்ரேஷன் போர்டர் சர்வீஸுக்கு உள்ளது. நான் எதனால் இது உங்களுக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னால், நிறைய ஸ்கூல்ஸ், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட், நிறைய பேப்பரில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டுக்கு ஏற்ற மாதிரி சப்ஜெக்ட் எல்லாமே நாங்கள் உருவாக்கி தருவோம், உங்களுக்கு ஒர்க் பர்மிட் கிடைக்குமெண்டு. இது வந்து நிரந்தரம் அல்ல. இதுக்கு நீங்கள் நிறைய காசுகள் பணங்கள் செலவழிக்க வேண்டி வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கிற அந்த ஒன் இயர் டூ இயர் கோர்ஸுக்குமே நீங்கள் பே பண்ண வேண்டும். நாளைக்கு உங்களுக்கு அந்த போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் தந்து ஒரு மூன்று ரெண்டு மாதத்தில் கனடியன் இமிக்ரேஷன் அந்த ஒர்க் பர்மிட்டை கேன்சல் பண்ணுமா இருந்தால் அடுத்து வருஷ வருகிற ரெண்டு வருஷமுமே நீங்கள் படிக்கலாம் வழியை வேலை செய்ய முடியாது, லீகலாக வேலை செய்ய முடியாது. ஸோ நீங்கள் நிறைய காசை லூஸ் பண்ண போகிறீங்க. Let's say உங்களுக்கு இன்னொரு டூ இயர்ஸுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் வேலையும் தந்து இன்னும் ரெண்டு கோர்ஸை எடுக்க எடுக்க சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு என்ன செய்வீங்க? திருப்பி அப்ளை பண்ணுவீங்களா போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டுக்கு? பிஆர் இனி கேரண்டி இல்லை. பிஆர் எல்லாருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது. ஈவன் நீங்கள் மாஸ்டர்ஸுக்கு படித்தா கூட உங்களுக்கு பிஆர் இனி கிடைக்காது. ஓப்பனாக அவங்க சொல்லிட்டாங்க.
இப்போ இமிக்ரேஷன் சர்வீஸ் செய்கிறவங்க நிறைய பேரை பிடிச்சிருக்கிறாங்க, பேன் கூட பண்ணியிருக்கிறாங்க. ஒரிஜினலாக கன்சல்ட்டிங்காக இருக்கிறவங்க வந்து ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட லைசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுவாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கும் லைசன்ஸுக்குமே சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், விசிட்டர் விசாவில் வந்த ஒரு நபருக்கு இவர் டூ இயர்ஸுக்கு வந்து ஒர்க் பர்மிட் எடுத்து கொடுத்துருக்குறாங்க பதினாயிரம் டாலருக்கு. அதுலேருந்து பிஆர் கேரண்டி பண்ணியிருக்கிறாங்க. பிஆர் அப்ளை பண்ண முடியலை, இன்னும் டூ இயர்ஸுக்கு ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பத்தாயிரத்தை செலவழித்து மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் டாலர் நாலு வருஷத்துக்கு ஒர்க் பர்மிட்டுக்கு மட்டும். இப்போ இன்னும் ஒரு ஒர்க் பர்மிட் அவரால் போட முடியாமல் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். இந்த நேரடியாகவே வந்து அசைலம் கிளைம் பண்ணியிருந்தால் இந்த இருபத்தையாயிரம் டாலரை சேவ் பண்ணி இருக்கலாம். இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், ஒரு பார்ட்டி கிடைச்சா காணும், எப்படியாவது அவங்கள்ட்ட காசை பறிக்க வேணும், அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன். இப்போ இவர் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். ஆனால் இவருக்கு அசைலம் அக்செப்ட் பண்ணப்படுமோ தெரியா. ஏன்னு சொன்னால் ரெண்டு தடவை வந்து நாலு வருஷமாக வந்து ஒர்க் பெர்மிட்டில் இருந்திருக்கிறார். திடீரென்று இவர் அசைலம் கிளைம் பண்ணியிருந்தால் அவரை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அசைலம்ன்றது வந்து நாட்டுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் அடிக்கணும். நாலு வருஷம் Canada வில் ஒர்க் பர்மிட்டில் வேலை செஞ்சுட்டு அசைலம் கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் கேஸை ஈஸியாக வின் பண்ண முடியாது. இதில் வின் பண்ணது யாருன்னு சொன்னால் இந்த இமிக்ரேஷன் சர்வீஸ்ண்டு செய்கிறவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வின் வின். எப்படியாவது உங்கள்கிட்ட இருக்கிற முழு பணத்தையுமே எப்படியாவது அவங்க எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க வழியை ஈஸியான முறையை சொல்லித்தரவே மாட்டாங்க. இப்போ பிஆர் அப்ளிகேஷன் வந்து அதிகமாக ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ கெனடியன் இமிக்ரேஷனை பார்க்கும் பொழுது பாப்புலேஷனை குறைக்க வேணும். ஸோ யாரை யாரை ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணலாம்னு தான் பார்க்குறாங்க. அதிகமான பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்கள ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணம் ஃபேக் லெட்டர் டாக்குமெண்ட்ஸை வச்சு அப்ளை பண்ணுறதால. உண்மையிலேயே ஒரு வேலை செய்கிறாங்க, அந்த கம்பெனி இருக்குது, இருந்தாலும் Canada வுக்கு இவர் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறது ஒரு டிமாண்டான ஜாப்னு தான் பார்க்குறாங்க. டிமாண்டான ஜாப்பாக இல்லாட்டி அந்த அப்ளிகேஷனை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. அதனால தான் பி ஒர்க் பர்மிட்லேருந்து நேராக அசைலம் அடிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு பிஆர் வழங்கியிருந்தால் கூட அதை கேன்சல் பண்ணலாம். முந்தி நீங்கள் வந்து கிரிமினல் ரெக்கார்ட் இருந்தால்தான் உங்களோட பிஆரை கேன்சல் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் மூலமாக பிஆர் நீங்கள் ஆல்ரெடி எடுத்திருப்பீங்களா இருந்தால் அதை கண்டுபிடிச்சி அதை கூட இப்போ கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ முந்தியெல்லாம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அப்ளை பண்ணி போட்டு டாக்குமெண்ட்டை லூஸ் பண்ணிட்டேன் என்று சொல்லி கிளைம் பண்ணி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நாளைக்கு ஒரு புது டாக்குமெண்ட் எடுத்து இந்த பிஆர் அப்ளிகேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. இப்போ புது சட்டம் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் லூஸ் பண்ணி கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் உடனடியாக உங்களோட டெம்பரரி விசாவை கேன்சல் பண்ணலாம். இது புது ரூல் இப்போ Canada வுக்கு வந்துள்ளது.
ஸோ கவனமாக இருங்க. ரூல்ஸ் வந்து டைட்டாக ஆகுது. அதாவது பாப்புலேஷனை இப்போ குறைக்கிறதுக்கு முழு முயற்சியும் எடுக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷனில் வின் பண்ணி ஆகணும்னு சொன்னால் இந்த இமிக்ரேஷனை வந்து கிராக் டவுன் பண்ணியே ஆக வேணும். அவங்களுக்கே தெரியும் இந்த வருஷம் அதிகமான போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் வந்து எக்ஸ்பயருக்கு வரப்போகுது. நிறைய பேர் அசைலம் கிளைம் பண்ண போகிறாங்களுக்கு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு தரப்படுற எந்த ஒரு லெட்டரும் யாராவது உங்களுக்கு லெட்டர்ஸ் யாராவது மேக் பண்ணி தருவாங்களா இருந்தால் நிறைய பணங்களை நீங்கள் செலவழ செலவழிக்க வேண்டாம். திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் Canada வில் இருக்கிற நாட்களை தான் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் வழியே இந்த காசை உங்களால் திரும்பி பெற முடியாது. அப்படியே நீங்கள் ஒரு ஸ்கூலில் போய் எக்ஸ்ட்ராவாக படிப்பீங்களா இருந்தால் உங்களோட எஜுகேஷனை வந்து வளர்க்கலாம் வழியே Canada வில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவுண்டு தான் சொல்லுவேன். ஸோ அடுத்து வரும் வாரங்களில் புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரப்போகுது. அது வந்தால் பிறகு அதை பற்றி பேசுவோம். அது மட்டும் இல்லை, விசிட்ட விசா உங்களுக்கு பத்து வருஷம் இருக்குன்னு நினச்சி கொண்டு சந்தோஷப்பட வேண்டாம். அதுக்குமே ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.